Two hundred one eighty per square feet அந்த மாதிரி ரைஸில் வரும்.
Square feet.
ஆமாம், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் தான் இருக்கும்.
ஓகே, ஸ்டாக் இங்கே நிறையா வச்சுட்டு தான் இருக்கீங்க. Okay okay
stock கிடைக்கும் உங்களுக்கு, ஸ்டாக்கோட பிரச்சனை கிடையாது. இது இந்தோனேஷியா.
okay
மேலே பார்த்தது ஃபர்ஸ்ட் வந்து made in Turkey, blue colour.
okay blue colour.
ஆமாம்,
எல்லாமே தனி தனி இந்தியன் ஐட்டம் இருக்குது, காஷ்மீரி.
இந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்து கஸ்டமர்ஸ் லைக் பண்ணி அவங்களே கேட்பாங்க எனக்கு இந்த மாதிரி வேணும்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரேராக கிடைக்கும். நம்ம கடையில் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது, வந்து வாங்கிக்கலாம்.
Okay okay
இதெல்லாம் வந்து உங்களுக்கு சைஸ் கிடைக்கும். ஸோ சைஸஸ் பார்த்தீங்கன்னா four by six, three by two, two by six, six by nine. Bro இது வந்து நம்ம ஸ்டேஜ்ல எல்லாம் போடுறாங்க பாருங்க கார்பெட்டு. ஸோ ஈவெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்டும் நம்ம கிட்ட கிடைக்கும். ஆறு அடியில் வந்து நாற்பத்தி அஞ்சு மீட்டர். ஸோ ஒரு மீட்டர் ஆறு அடி.
நாற்பத்தஞ்சு மீட்டர். ம் ஆறு அடி. ஓகே
ஹலோ கைஸ், நம்ம வந்து zaheer carpets. நம்ம பார்த்தீங்கன்னா கார்பெட் கடை வந்து Ellis road, Srinivasa hotel, Chennai அங்கே இருக்குது. கார்பெட்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா குவாலிட்டிஸ், எல்லா விதமான குவாலிட்டிஸ், சைஸஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் இங்கே.
ஓகே ஓகே
ஆமாம், ஒன் பிளேஸு உங்களுக்கு எந்த மாதிரி கஸ்டமைஸ் வேணுமா, ரெகுலர் சைஸு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். திக்னஸ் பொறுத்து, குவாலிட்டி பொறுத்து அந்த மாதிரி நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஓகே ப்ரோ. இப்போ வந்து கஸ்டமர் எந்த மாதிரியான சைஸ் எந்த டிசைன்ஸில் கேட்டாலுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கா?
ஆ கஸ்டமைசேஷன் அது பண்ணணும்னா கூட அது பண்ணிக்கலாம், நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, கஸ்டமைசேஷனுமே நீங்கள் பண்ணி தருவீங்க. ஓகே
ரெகுலர் சைஸஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் ஸ்டார்டிங் வந்து பெட் சைடு இருக்குது, ரன்னர்ஸ் வரும் ரெண்டு காரு, அந்த சைஸ் ஸ்டார்ட் ஆகி பிக் சைஸ் உங்களுக்கு வரும் nine by twelve, nine feet into twelve feet, twelve into fifteen feet, அதெல்லாம் உங்களுக்கு ரெடி ஸ்டாக் கிடைக்கும், குவாலிட்டி வைஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
ம் okay okay twelve feet. Okay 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 okay. இப்போ அதோட ரேட்டில் எவ்வளோ மினிமம் எவ்வளோ இருந்து ஸ்டார்ட்டு?
மினிமம் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து வரும்.
அறுபது தானா? ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், கார்பெட் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷபிள் வரும், கலர் ஃபேட் ஆகாது, four years five years உங்களுக்கு லைஃப் வரும்.
ம் okay, லைஃப் வரும்.
ஆமாம், அக்ரிலிக் கார்பெட் இந்தியன். அதில் வந்து குவாலிட்டி மாறினீங்கன்னா காஷ்மீரி இருக்குது, ஜெய்ப்பூரி, ஈரானி, டர்க்கிஷு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரேட் கூட வரும்.
ஓகே ஓகே. ம் ஓகே ஓகே. ஒவ்வொரு குவாலிட்டி மெட்டீரியலை பொறுத்து நமக்கு அதோட ரேட்டு மாறும்.
ஆமாம், கலர் டிசைன்ஸ் கிடைக்கும், ரேட் வெரி ஆகும்.
ஓகே ஓகே.
ஆமாம், அதில் வந்து வீட்டில் போடுறதுக்கு, ஹோட்டல்ஸில் போடுறதுக்கு, பள்ளிவாசல், சர்ச்சில் எல்லாம் போடுறதுக்கு அந்த மாதிரி எல்லாமே நம்ம பண்ணிட்டு கொடுத்துருவோம்.
ம் ஓகே ஓகே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏதாவது ப்ராடக்ட் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம், நான் எக்ஸாம்பிள் காமிக்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து small size runner, bed side runner கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
Runner. ஓகே
அந்த மாதிரி வந்து ஒரு சிலது காட்டுறேன்னா குவாலிட்டி வைஸ் காட்டுறேன் பாருங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஃபஸ்ட்டு வந்து இது வந்து சிக்ஸ் எம்எம் திக்னஸில் அக்ரலிக் கார்பெட், சிந்தட்டிக் எல்லாமே மிக்ஸ் இருக்கும்.
சிந்தட்டிக்கல். ஓகே,
ஆமாம், இது வந்து ஒன்றரைக்கு அஞ்சு.
ஒன்றரைக்கு அஞ்சு.
ஆமாம், கலர்ஸ் எல்லாமே நிறைய கிடைக்கும் இதில்.
ஓ, இதில் கலர் வேரியன்ட் நிறையா இருக்குது.
ஆ கலர் வேரியன்ட் நிறைய கிடைக்கும்.
ஓகே ஓகே. இதோட ரேட்டில் எவ்வளோ வருது ஸ்டார்டிங்?
இதில் இது ஃபோர் ஃபிஃப்டி வரும்.
Four fifty per piece.
ஆமாம், per piece.
Okay okay
ஆமாம், பெரிய சைஸ் எடுத்தீங்கன்னா அது ஸ்கொயர் ஃபீட்டாக மாறிடும்.
okay okay bro.
பேக்கிங் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஜூட்டு, ஜூட்டில் மேக் பண்ணது. இது வந்து ஸ்லிப் ஆகாது, நூல் பிரியாது உங்களுக்கு.
நூல் பிரியாது, ஒரு லைஃப் லாங் நமக்கு நிறைய வரும்.
ஆமாம் ஆமாம், நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay
வாஷபிள் எல்லாமே, மிஷின் வாஷ், ஹேண்ட் வாஷ் இது வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம்.
okay okay bro. Next என்ன ப்ரோ பார்க்க போகிறோம்?
இது இதே சைஸில் நம்ம குவாலிட்டி வேரியன்ட் இது பாருங்கள்.
ஓகே ஓகே,
டுவெல் எம்எம் திக்னஸ் இது உலன் ஃபேப்ரிக்கில் வரும், உலன் த்ரெட்டு. கலர்ஸ் இதெல்லாம் நிறைய கிடைக்கும்.
இதில் நிறைய வேரியன்ட் இருக்குது. ஓகே, சூப்பராக இருக்கே பார்க்குறதுக்கு.
ஆமாம் பாருங்கள், திக்னஸ் பாருங்கள். எல்லாமே நான் காட்டுறது வாஷபிள் ஐட்டம், நல்லா இருக்கும். இதோட இல்லைப்பா எனக்கு இதோட நல்லது கொடுப்பா அப்படின்னா
அதுக்கும் ப்ராடக்ட் வச்சுருக்கீங்க.
சில்க்கு டர்க்கிஷ் டிசைன் ஃபுல்லாக.
ஓகே,
இது வந்து டூ பை சிக்ஸ், ரெண்டு அடிக்கு ஆறு அடி.
ரெண்டு அடிக்கு ஆறு அடி. Okay okay,
ஆமாம், இதில் வந்து அப்படியே three by five, four by six, nine by twelve வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும்.
nine by twelve வரை இருக்குது. ஓகே ஓகே, இதோட திக்னஸும் எவ்வளோ ப்ரோ?
இது திக்னஸ் வந்து சிக்ஸ் எம்எம் இருக்கும், ஆனால் த்ரெட்டு சில்க்கு.
த்ரெட்டு வந்து சில்க்கு.
ஆமாம், இது நீங்கள் பார்க்குறீங்களா, கலர் ஷேட் அப்படியே உங்களுக்கு மாறும்.
ஓகே ஓகே.
கேமராவில் தெரியுது பாருங்க பாருங்க.
ம் ஓஹோ,
இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
கலர் ஷேட் மாறுது.
ஆமாம், இந்த சைடு உங்களுக்கு டார்க் ஷேட் தெரியும், அப்படியே திருப்பி பார்த்தா லைட்
ஓ, டா அந்த சைடு பார்த்தா டார்க், இந்த சைடு பார்த்தா லைட்டு.
சில்க்கு. ஆமாம், சில்க் உங்களுக்கு.
Okay
இதில் உங்களுக்கு எல்லா சைஸுமே கிடைக்கும், கலர்ஸ் எல்லாம் கிடைக்கும்.
okay okay bro. இதெல்லாம் ஸ்டார்டிங் எவ்வளோ?
இது square feet two hundred rupees வரும்.
ஓ, square feet two hundred.
ஆமாம், இது வந்து ஃபர் ரக் சொல்லுவாங்க,
Okay ஓகே. இந்த மெட்டீரியல் என்ன சொல்லுவாங்க?
ஃபர் ரக், Fur.
Per rug. Okay okay
ஆமாம், டூ இன்ச் டென்சிட்டி இருக்கும்.
ஓகே. இது எந்த மாதிரியான யூஸுக்கு போடுறது?
எல்லாமே பெட் சைட் ரன்னர் காட்டுறேன் நான்.
ஓ, பெட்ஷீட் ரன்னர்ஸ் தான். ஓகே ஓகே.
ஆமாம், பெட் சைட். இதில் உங்களுக்கு பெரிய சைஸ்னா கூட கிடைக்கும்.
இதுலேயே பெரிய சைஸ், இதை விட பெரிய சைஸும் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம், three by five, four by six அந்த மாதிரி.
okay okay okay. இது ஃபார் எக்ஸாம்பிளுக்காக நீங்கள் காட்டுறீங்க, இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றதுக்காண்டி காட்டுறீங்க.
ஆமாம், ஸ்மால் சைஸில் காட்டுறேன். ஆமாம் ஆமாம், குவாலிட்டி காட்டுறேன். அதில் உங்களுக்கு பெரிய சைஸ், சின்ன சைஸு எல்லாமே கிடைக்கும்.
ம்,
டிசைன்ஸ் நீங்கள் சைஸு ப்ளஸ் வந்து குவாலிட்டி செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் கிடைக்கும்.
அதில் நிறைய கலெக்ஷன் கிடைக்கும்.
ஆமாம்,
Okay okay bro. Next என்ன ப்ரோ பார்க்க போகிறோம்?
ஆ இன்னொரு குவாலிட்டி காட்டுறேன் பாருங்கள். நல்லா moving moving on item, rabbit fur.
வா,
Touch பண்ணி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஓ செம்ம சாஃப்டாக இருக்கே.
ஆமாம், வாஷபிள் இதுவும் வரும். பேக்கிங் எல்லாமே வந்து ரப்பர், ஆன்டி ஸ்கிட், ஸ்லிப் ஆகாது.
ரப்பர், ஓ ஸ்லிப் ஆகாது.
ஆமாம், வாஷபிள்.
ஓகே, டைல்ஸில் போட்டால் ஸ்லிப் ஸ்லிப் ஆகும், ஸ்லிப் ஆகாது.
டைல்ஸு, மார்பிள்ஸ், கிரானைட் எது இருந்தாலும் சரி ஸ்லிப் ஆகாது.
ஓகே ஓகே.
கலர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இதில் மூணு சைஸ் வரும்,
இதில் இது எத்தனை கலர் வேரியன்ட் இருக்குது?
நாலஞ்சு கலர்ஸ் வந்துடும்.
Okay okay,
அப்புறம் four by six, three by five, two by six.
two by six.
ஆமாம்,
Okay okay, sizes இருக்குது. ஓகே ப்ரோ, இதோட ஸ்டார்டிங் எவ்வளோ
இதெல்லாமே two hundred, one eighty per square feet அந்த மாதிரி ரேஞ்சில் வரும்.
square feet?
ஆமாம்,
Okay okay bro.
வெளியில் கம்பேர் பண்ணும்போது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் தான் இருக்கும்.
ஓகே, வெளியே
ஆமாம், நீங்கள் செக் பண்ணி ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க வெளியே, அப்புறமா கூட நீங்கள் வாங்கிக்கோங்க.
கடைக்கு வாங்க அப்படின்றீங்க. Okay okay bro.
ஆ என்ன ப்ரோ கையில் எது தூக்கி வச்சுட்டு இருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்பெட்டு வெல்வெட், சரிங்களா?
ஓகே,
ஆமாம், five into seven regular size.
regular size five into seven.
ஆமாம், இது ஒரு Collection, அது நம்ம காட்டல, காட்டுறேன் பாருங்க.
Okay okay. ஆ
இது வந்து ஃபைவ் இன்டூ செவன் சைஸ்.
இது வந்து ஃபைவ் இன்ட்டு செவன் சைஸு.
ஆமாம், இதில் கலர்ஸ் எல்லாமே கிடைக்கும், நிறைய இருக்கு. இது பாருங்க, ஃபுல்லாக abstract design, art design.
O,
Five into seven, six by nine, nine by twelve அந்த மாதிரி சைஸஸ் எல்லாமே கிடைக்கும்.
இது எப்படி ப்ரோ? சில்கா?
இது ஃபுல்லாக உலன் மெட்டீரியல்.
உள்ளர் மெட்டீரியல். ஓகே ஓகே.
ஆமாம், டர்க்கிஷ் ஐட்டம், இதெல்லாம் ஃபுல்லாமே டர்க்கிஷ் ஐட்டம். இது பாருங்க, சில்க்கு பர்ஷியன். இது எல்லாமே சேஞ்சிங், கலர் சேஞ்சிங் ஐட்டம்.
இதெல்லாம் கலர் சேஞ்சிங். ஓகே, பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரீமியமாக இருக்கே.
ஆமாம், நான் திருப்பி காட்டுறேன் பாருங்க. பார்த்துட்டீங்களா? இப்படியே திருப்பி பார்த்தா இதில் வந்து ஸ்மால் சைஸஸ் த்ரீ பை ஃபைவ்லேருந்து நைன் பை டுவெல் கலர்ஸ் எல்லாம் கிடைக்கும். இது ஒன்று இருக்கு பாருங்க, அதில் இந்த மாதிரி ஆப்ஸ்ட்ராக்ட் டிசைன் கூட கிடைக்கும். பாருங்க, ஃபுல்லாக Turkish pattern.
Okay okay okay.
அச்சே அச்சே இது பாருங்க, நாலுக்கு ஆறு சைஸ்
நாலுக்கு ஆறு. இது என்ன மெட்டீரியல் ப்ரோ?
வெல்வெட்டில்.
Velvet. Okay okay.
இதுவும் வாஷபிள், உங்களுக்கு கலர் எல்லாம் ஃபேட் ஆகாது.
ஓ, வாஷ் வாஷ் பண்ணாலும் இது கலர் வந்து ஷேட் ஆகாது.
வாஷ் கலர் ஃபேட் ஆகாது, நூல் பிரியாது. சில்க் நிறைய இருக்கு, காட்ட காட்ட நிறைய இருக்கு, கன்ஃபியூஷன் தான் ஆகும், காட்டிகிட்டே இருக்கலாம்.
ஓ, காட்டிக்கிட்டே இருக்கலாம், கடல் மாதிரி இருக்கே.
நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு single size five to seven மட்டும் தான் காட்டுறேன். இன்னும் six by nine, seven by ten, nine by twelve நிறைய.
okay
இதெல்லாம் பாருங்க, ஹெவி மெட்டீரியல், ஃபோர்டீன் எம்எம் திக்னஸில் வரும். இதில் எல்லா சைஸுமே எனி டைம் ரெகுலராக கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே, எல்லா சைஸுமே எப்போவுமே இருக்கும். ஓகே ஓகே.
ஆமாம், ஹோட்டல் carpets எடுத்தால் கூட நீங்கள் இந்த குவாலிட்டியில் நம்ம கிட்ட எடுத்துக்கலாம். கலர்ஸ் எல்லாம் கிடைக்கும். கிரீன் பாருங்க, கிரீன். நீங்கள் carpets வெளியில பார்த்தீங்கன்னா ரெட்டு, ப்ரௌனு அந்த மாதிரி தான் காமிப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ம கிட்ட பாருங்க, பிஸ்தா கலர்.
எப்படி ப்ரோ எல்லா கலருமே வச்சுருக்கீங்களே?
ஆமாம், இது எல்லாமே டபுள் ஷேட் கூட ஆகும் இதுலேயும்.
சரி, இது இம்போர்ட்டடா?
நம்ம பார்த்தோம் பர்ஷியன் டிசைன்ஸ் பார்த்தோம், அதே குவாலிட்டியில் ஆப்ஸ்ட்ராக்ட் டிசைன் பார்த்தீங்களா?
ம்
உலன் மெட்டீரியல் இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஓகே. இதோட சைஸ் எவ்வளோ?
Six into nine இதில்.
Six into nine.
ஆமாம், இதில் ஸ்மால் சைஸ் கிடைக்கும்.
Okay okay
Four into six, five into seven, six into nine, nine by twelve அந்த மாதிரி கிடைக்கும்
ஓகே. இதே மெட்டீரியலில் நமக்கு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வர எல்லா சைஸுமே கிடைக்கும்.
எல்லாமே. ஆமாம் ஆமாம், கலர்ஸும் ஆமாம்.
ஓகே, சேம் தான், எல்லா மெட்டீரியலுமே அதே தான். Okay bro.
Colour பாருங்க, ஸ்கை ப்ளூ, நல்லா fancy colour, trending silk material.
Silk material ப்ரீமியமான கலராக இருக்குது.
ஆமாம், நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அழகா இன்னும் ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காட்டுற பாருங்க.
அப்புறம் இப்போ எப்படி ப்ரோ, இப்போ வந்து சில கஸ்டமர்ஸுக்குலாம் கொஸ்டின்ஸ் வரும், இங்கே இருக்கிற பொருள் மட்டும்தானா இல்லை வேறு ஏதாவது கூட வந்து வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா கார்பெட் என்பது ஒரு ப்ராடக்ட் எப்படின்னா ஃப்ரண்ட்டாக பார்த்து தான் வாங்கணும் நீங்கள். ஸோ சைஸு கலர்ஸ் எல்லாமே ஓகேவா? ஸோ கஸ்டமர்ஸ் கேட்குற ரெக்குயர்மெண்ட் வந்து கஸ்டமைஸ் கூட இருக்குது.
ஓகே ஓகே
ஸோ சில டைமில் சில கஸ்டமர்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகி வருவாங்க, இந்த சைஸ் வேணும் அந்த சைஸ் வேணும். ஸோ ஃப்ரண்ட் ஆஃப் பார்த்து தான் அது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் டிசைட் பண்ண முடியும். So quality, size, colour, variation.
okay okay. ம்
So இதில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது.
okay okay.
So அதுக்கப்புறம் நீங்கள் கஸ்டமர் கேட்குறாங்க, இங்கே இப்போ ஒரு ப்ராடக்ட் ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து இது புரியாது டிசைன்ஸ், நம்ம ஆன்லைனில் என்ன பார்த்தா கூட modern design.
டர்கிஷ்
Modern design. Okay
So இதெல்லாம் வந்து நிறைய லைக் பண்ணுவாங்க.
ஈரானி கார்பெட் இம்போர்ட்டட், சரிங்களா?
ஓகே. இம்போர்ட்டடா?
ஆமாம், எல்லாமே தனி தனி இந்தியன் ஐட்டம் இருக்கு,
இம்போர்ட்டட்லாம் எங்கேருந்து ப்ரோ வருது?
இந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்து அது ஸோ இந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் லைக் பண்ணி அவங்களே கேட்பாங்க எனக்கு இந்த மாதிரி வேணும்னு சொல்லி.
காஷ்மீரி.
ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரேராக கிடைக்கும். நம்ம கடையில் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது, வந்து வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே. கிடைக்காத பொருட்களும் ரேரான மெட்டீரியல்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு.
சான்ஸ் இருக்குது நம்ம கிட்ட, சான்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கிற சான்ஸ் இருக்குது.
Okay okay.
So சாட்டிஸ்ஃபைஸாக நீங்கள் வாங்கி போகலாம்.
இப்போ வந்து சில பேர் நம்ம கடையோட வீடியோ பார்க்குறாங்க, பார்த்துட்டே வந்துட்டு இந்த இப்போ இந்த வீடியோவே காமிக்கிற பொருளே வந்து அவங்க ஓகே பண்ணிட்டாங்க.
நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒன்றும் அவங்களுக்கு
கால் பண்ணி இதே தான் வேணும் சைஸில் வேணுனாலும் கொரியர் ஆப்ஷன் அதெல்லாம் இருக்கா?
கொடுக்கல. அவங்களுக்கு வந்து எந்த தமிழ்நாடுல எங்கே இருந்தால் கூட நம்ம டெலிவரி பண்ணலாம். ஸோ அதர்வைஸ் இந்தியா சொன்னீங்கன்னா கூட நம்ம கொடுக்கலாம். அதில் ஆப்ஷன் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ நீங்கள் கேட்குற இப்போ எப்படின்னா இந்த carpets தவிர ஸோ நம்ம வீட்டுக்கு போடுறாங்க, வால் டு வால் போடுறாங்க, ஹோம் தேட்டர் பேஸ் போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த சின்ன கேட்லாக்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு அது தனியாக ஒரு செப்பரேட்டாக சின்ன இதில் காட்டுறேன், நீங்கள் பார்க்கலாம்.
Okay okay
இப்போ இது ஒரு கார்பெட் பாருங்கள், காஷ்மீரி ஐட்டம். ஸோ இதெல்லாம் வந்து ஷேட்ஸ் வேரியேஷன் ஆகும். கஸ்டமர்னு ஒரு வாட்டி பார்த்து என்ன சார் இங்கே இப்படி இருக்குது, ஃப்ரண்ட் ஆஃப் பண்ணால் தான் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சைஸ் கிடைக்கும். ஸோ சைஸஸ் பார்த்தீங்கன்னா four by six, three by two, two by six, six by nine, eight by eleven, nine by twelve. So அதுக்கு மேலே உங்களுக்கு கஸ்டமர் கேட்குற சைஸ் நம்ம ஆர்டர் பேஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
okay okay sir. Customer என்ன சைஸ் கேட்டாலும் சரி அந்த மெட்டீரியல் கேட்டாலும் சரி.
நம்ம கிட்ட உங்களுக்கு லைவ் கிடைக்கும். ஸோ இங்கே நீங்கள் பார்க்குற ப்ராடக்ட் இப்போ ஒரு வாட்டி சுற்றி எடுத்தீங்கன்னா கூட நம்ம சின்ன ஒரு ஸ்பேஸ் காட்டுறோம், அங்கே பெரிய சைஸஸ் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ காட்டலாம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் கவர் அப் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. வீடியோவாக பார்த்தா கூட வந்து தெரியாது, நேரில் வாங்க, ஃபீல் பண்ணுங்க, வாங்குங்கன்றீங்க.
நம்ம ஏன்னா பெரிய சைஸ் வந்து எல்லாமே ஆமாம் Hundred percent.
Okay okay sir.
இப்போ பாருங்கள் என்ன ப்ரோ, நம்ம பள்ளிவாசல் மேட்ஸ் ஓகேவா. ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃபுல்லாக சப்ளையர் இருக்கோம்.
Okay okay
ஸோ அவங்க சைஸ், கலர், டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பள்ளிவாசலுக்கு சில ஃபோட்டோஸ் நான் வீடியோஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் யூடியூப்பில் போடலாம், சின்ன வீடியோஸ் தான். எல்லா குவாலிட்டிஸு, துருக்கி கார்பெட்டு, கஸ்டமர் நிறைய கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா டிசைன்ஸ் எல்லாம் கிடைக்கும். இது வந்து பின்னாடி ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். சரி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. சில வீடியோஸ் நான் வந்து உங்களுக்கு குடோன்லேருந்து காட்டுறேன்.
okay sir. இதெல்லாம் வந்து பள்ளிவாசல் யூஸ் பண்ணுறதா?
எல்லா பள்ளிவாசலாம்
ஓகே ஓகே. அண்ணா நீட்டாக ஏதோ வச்சுட்டு உக்காந்துருக்கீங்க.
ப்ரோ. ப்ரோ இது வந்து நம்ம ஸ்டேஜ்ல எல்லாம் போடுறாங்க பாருங்க கார்பெட்டு. ஸோ ஈவெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்டும் நம்ம கிட்ட கிடைக்கும். ஆறு அடியில் வந்து நாற்பத்தி அஞ்சு மீட்டர். ஸோ ஒரு மீட்டர் ஆறு அடி length வந்து நாற்பத்தஞ்சு மீட்டர்.
நாற்பத்தஞ்சு மீட்டர் ஆறடி. Okay
ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ரோலில் வந்து எண்பத்தி eight eight six square feet ஓகேவா. ஸோ Just இது ஒரு ப்ரைஸ் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, only six thousand five hundred per roll.
okay. Per roll வெறும் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தானா?
So ஆமாம், இல் எஸ் எஸ் இந்த மார்க்கெட்லேயே உங்களுக்கு வந்து இந்த ப்ராடக்ட் இந்த ப்ரைஸில் கிடைக்காது.
Okay okay
ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு கலர் ஆப்ஷன் எல்லாம் நம்ம கொடுக்கலாம்.
okay okay ஓகே. இதுலேயே கலர் ஆப்ஷன் நிறையா இருக்குது.
ஆமாம் சார், இதில் வர ரெகுலர் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ரெட்டு போவோம், மெரூன் போவோம், அப்புறமா வந்து இந்த blue colour, so light grey, so இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது.
okay
ஸோ கஸ்டமருக்கு உடனே டெலிவரி கொடுத்துடலாம். Price six thousand five hundred
okay G. இது எப்படி ஹோல்சேலா இல்லை ரீட்டைல்?
ஹோல்சேலில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரீட்டெயிலில் கட்டிங்கில் கேட்டிங்கன்னா ஸோ அது ப்ரைஸ் வேரியேஷன் ஆகும். ஸோ சில ப்ராடக்ட்ஸ் வந்து கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி கூட இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸும் மாறும்.
ஓகே ஓகே
ஓகே
ஓகே ஜி. இப்போ வந்து ஒரு பேச்சுக்காக தான் கேட்டேன் குடோன் இருக்கான்னு, பார்த்தா குடோனுக்கே கூப்பிட்டு வந்துட்டீங்க. என்ன பார்க்க போகிறோம்?
சார், நம்ம வந்து அங்கே நீங்கள் டிஸ்பிளேல வந்து சில ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு சொன்னால் பள்ளிவாசல் மேட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம அது ஹோல்சேல் எப்படி பண்ணுறோன்னு உங்களுக்கு குவாலிட்டிஸ் இங்கே காட்டுறேன். ஸோ இதுக்கு வந்து எல்லாமே ப்ரைஸ் இருக்குது, வெரைட்டி இருக்குது. ஆன்லைனில் கூட நம்ம சேல் பண்ணுறோம். ஸோ இப்போ சிக்ஸ் எம்எம் கார்பெட் கொஞ்சம் காட்டுறேங்க. So six M six mm வந்து green arch, red arch, sky blue, peacock blue, அப்புறமா வந்து மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்ச் க்ரீனு, டாட்ஸு எல்லாமே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து டுவெல் எம்எம்ல நீங்கள் காட்டுங்க அப்படியே ப்ரோ. டுவெல் எம்எம் காட்டுங்க அப்படியே. ஸோ டுவெல் எம்எம்ல ப்ளூ கூட ஒன்று ஓப்பன் பண்ணுப்பா.
ஓகே ஓகே. இதெல்லாம் டுவெல் எம்எம்.
இன்னைக்கு வந்து ஃபுல்லாக ஓடுற ஐட்டம் ஒரு ப்ளூ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்படியே அந்த ஸ்ட்ரைப் ஒன்று ஓப்பன் பண்ணு, ரெட் ஸ்ட்ரைப், ப்ளூ ஸ்ட்ரைப்பு. இது பாருங்க டிசைன்ஸ். ஸோ இன்னைக்கெல்லாம் வந்து அந்த துபாய் டிசைன்ஸ் எல்லாம் நிறைய கேட்பாங்க கஸ்டமர்ஸ்.
ஆமாம் ஆமாம் சார்.
எல்லா பள்ளியாசலில் போடுற சில வீடியோஸ் சொன்னால் நான் உங்களுக்கு வந்து அது ஷார்ட்டில் அனுப்பிடுறேன். ராம்நாட்டில் இந்த எல்லா ஊர்ல எல்லாம் வந்து தமிழ்நாடுல நீங்கள் எங்கே கேட்டால் ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா எல்லாமே சப்ளை பண்ணலாம். இதில் ப்ளூ ஒன்று காட்டுப்பா இருக்குமே அப்படியே
தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் போயிட்டு போடுவீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ மேலே அந்த ப்ளூஸ் பாருங்க, துர்க்கி ஐட்டம் பாருங்க. இப்போ உங்களுக்கு ஸ்டாக் ஐட்டம் துர்க்கி ஐட்டம் காட்டுப்பா.
Twin shade
shade எல்லாம் பாருங்க, ட்வின் ஷேட் எல்லாமே வரும் உங்களுக்கு.
ஓ, ட்வின் ஷேட்.
colour மீலிங்
கலர்ஸ் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு, கலர் ஆப்ஷன் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் வந்து பார்த்து வாங்கி போய்க்கினே இருக்கலாம். ஸ்டாக் இங்கே அவைலபிள் கிடைக்கும்,
ஓகே, ஸ்டாக் இங்கே நிறையா வச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க.
ஸ்டாக் கிடைக்கும் உங்களுக்கு, ஸ்டாக்கோட பிரச்சனை கிடையாது. இது பாருங்க, கீழே ஒரு ஆர்ச்,
ஓ, ஆர்ச்
Indonesian made in Turkey.
Indonesian, அது Indonesia.
துர்க்கியா? Okay okay
மேலே பார்த்தது ஃபர்ஸ்ட் வந்து made in Turkey, blue colour.
okay, blue colour.
ஆமாம், இதுவும் மேட் இன் துர்க்கி.
ஓகே,
ஸோ இங்கே ஒரு கிரீன் இருக்கு பாருங்க, அப்படியே வாங்க.
எல்லாமே இம்போர்ட்டடு.
இம்போர்ட்டட். இது பாருங்க துர்க்கி. எனக்கு எடுக்காதீங்கன்னா அப்படி பாருங்க, ஷேடோ டிசைன் சொல்லுவாங்க இதுக்கு. ஸோ நீங்கள் போடும்போது உங்களுக்கு அந்த டிசைன் வந்து ஷேடோவாக தெரியும்.
ஓ,
இங்கே போட்டுருக்கோம் மேட் இன் துர்க்கி.
இங்கே நிற்குது ஒன்று
செம்ம ப்ரீமியமாக இருக்கே.
இப்போ மேட் இன் சொல்லிட்டு
மேட் இன் துர்க்கி, அதில் எழுதிரு பார்த்து தெரியுதா உங்களுக்கு?
ஆ, நல்லா தெரியுதுண்ணா.
S,
Made in Turkey. Okay
red colour.
Customers கேட்குற மாதிரி கஸ்டமைஸு அவங்களோட பள்ளிவாசல் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும். ஸோ ஆனால் அதுக்கு வந்து குவான்டிட்டி இருக்கணும் நம்மளுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு.
ஓகே ஓகேண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே டைரெக்டாக இங்கே வாங்க, நம்ம ப்ராடக்ட்ஸ் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ஒரு ஒர்க் பண்ணி தரோம். ஸோ ஆன்லைனில் கூட நம்ம சர்வீஸ் பண்ணுறோம். ஸோ இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருக்காங்க பள்ளிவாசலுக்கு மேட்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரியும் எந்த குவாலிட்டி, என்ன வேரியேஷன் எப்படி இருக்குது, என்ன மாதிரி. ஸோ சில பேர் வந்து இன்னைக்கு புதுசாக அல்ஹம்துலில்லாஹ் பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் கம்பேர் பண்ணி தமிழ்நாடுல எங்கே வேணால் கூட நம்ம வந்து உங்களுக்கு டெலிவரி கொடுக்கலாம்.